அண்மையில் மகா கும்பாபிஷேகம் கண்ட சிரம்பான் ஜாலான் டெம்ப்ளர் அருள்மிகு ஸ்ரீ ராஜ முனீஸ்வரர் ஆலயத்திற்கு 50,000 ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டது. இம்மானியத்தை சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரான போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் வழங்கினார். அதற்கான காசோலையை லோபாக் சட்டமன்ற உறுப்பினர் சியூ சே யோங் ஆலய தலைவரிடம் ஒப்படைக்க, உடன் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் மற்றும் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, அமைச்சரின் அரசியல் செயலாளர் ஓவெங் வா, அரசாட்சிக்குழு உறுப்பினரின் சிறப்பு உதவியாளர் முகுந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.